Now I call Abbas Mandri sir to give some short speech to us.
அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் எனது சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அந்த ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், உலமாக்கள், நல்லோர்கள் மற்றும் இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கக்கூடிய எனது அன்பு மாணவ செல்வர்கள் உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றும் பொழியப்படட்டுமாக. அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, ஒவ்வொரு வாரமும் சிறந்த ஆளுமைகளை அழைத்து தேசிய கொடியேற்றி வைத்து உங்களுக்கு முன்னர் அவர்களுடைய அந்த செயல்களையும் அந்த பேச்சுகளையும் பேசி உங்கள் மத்தியிலே ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் செயல்பட்டு கொண்டிருக்கும் அதாயி கல்லூரியுடைய முதல்வர் அன்பு சகோதரர் மௌலவி தாரிக் அகமது பிலாலி அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களுக்கும் வல்ல இறைவன் பேரருள் புரிவானாக என பிரார்த்திக்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்திலேயே ஒரு மிகச்சிறந்த பண்பாக இருக்கக்கூடியது, இங்கே இதுக்கு முன்னாடி பேசிய சகோதரர்கள் குறிப்பிட்டதுலேருந்து நான் சொல்கிறேன், நல்லொழுக்கம் மட்டும்தான் இந்த இந்த உலகத்திலேயே மிக சிறந்ததாக இருக்கக்கூடியது. ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அளிக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு பொக்கிஷம் என்னன்னா நல்லொழுக்கம் தான். இன்றைய காலகட்டத்தில் நல்லொழுக்கமுள்ள ஒரு மாணவர்கள், ஒரு மாணவிகள், இளைய சமூகம், இளைய சமூகத்தினர் இன்றைக்கு வளர்ந்து வர வேண்டும். நல்லொழுக்கத்தை பின்பற்ற வேண்டும். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க, தெளிவாக சொல்றாங்க, நல்லொழுக்கத்துடன் வாழுங்க, உறவுகளை பேணி வாழுங்க, அதுபோல கெட்ட தீ எண்ணங்களை விட்டு ஒழிங்க. எதற்காக நல்லொழுக்கத்துடன் வாழ வேண்டும்? ஒரு மனிதன் எப்படி மதிக்கப்படுவான் என்றால் ஒரு நல்லொழுக்கத்துடன் இருக்கக்கூடிய மனிதன் மட்டும்தான் இன்னைக்கு உலகத்துல மதிக்கப்படுவான். ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் இருப்பாரு, தான தர்மங்கள்லாம் அதிகமாக செய்வார், ஆனா மது அருந்தக்கூடிய பழக்கம் உள்ளவராக இருக்கக்கூடியவராக இருப்பார், தவறான செயல்களை செய்யக்கூடியவராக இருப்பார். ஆனால் அவரை என்ன செய்ய மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க. நீங்கள் என்னதான் நீங்கள் மக்களுக்கு நல்லது செஞ்சாலும் அவரிடம் எந்த கெட்ட பழக்கம் இருக்கோ அதை வைத்து தான் இந்த சமூகம் எடை போடும். அன்பார்ந்த மாணவர்களே, வரக்கூடிய இந்த இளைய தலைமுறை நீங்கள் எப்படி வாழணும் அப்படின்னா எந்த சூழ்நிலையும் நல்லொழுக்கத்தை விட்டுவிடக்கூடாது. இந்த சகோதரர் ஒரு காதல் விஷயத்தை இங்கே முன்னாடியே சொன்னார்.
நம்ம ஒரு பெண்ணை திருமணம் பண்ணும் போது அந்த பெண்ணுடைய என்ன தகுதியை நாம் எதிர்பார்ப்போம்? ஒரு சாலிகான மணப்பெண் வேணும்னு எதிர்பார்க்கிறோமா இல்லையா? அதே மாதிரி அந்த பெண் வீட்டார் என்ன எதிர்பார்ப்பாங்க? ஒரு சாலிகான மணமகன் வேணும், நல்ல ஒழுக்கத்துடன் இருக்கக்கூடிய மணமகன் வேணும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்க. இன்னைக்கு இந்த இந்த உலகத்துல வந்து நல்லொழுக்கம் தான் உயர்ந்த நிலையில இருக்கும். ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி சஃபே பராத்து நம்மளாம் என்ன செஞ்சிருக்கோம்? நிறைய பேர் இபாதத்துகளில் தொழுகையில ஈடுபட்டிருப்போம். நம்மளுடைய முன்னோர்களுக்காக நம்ம பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருந்திருப்போம். ஆனால் சிலர் என்ன செய்கிறாங்க, ராத்திரி பதினோரு மணி பன்னெண்டு மணியில தெருக்களில் அதிவேகமாக பைக்கில் சத்தம் போட்டுக்கிட்டு செல்லக்கூடியவராக. அப்ப இந்த இளைய தலைமுறையுடைய செல்லக்கூடிய பாதை எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னு நம்ம அப்பயே புரிஞ்சுக்கிறலாம். ஒரு பையனை பத்தி அந்த அந்த ஊர்ல கேட்டா அவன் ரொம்ப மோசமான பையங்க, அவன் ரொம்ப அடாவடியான பையங்க, அந்த பையன் எந்த நல்ல ஒழுக்கமே இல்லைன்னு என்று அந்த ஊர் மக்கள் சொன்னாங்கன்னா அதை விட ஒரு மோசமான செயல் எதுவுமே கிடையாது. ஆனா ஒரு மாணவன் ஒரு இளைஞன்ட்ட நிச்சயமா நல்ல பையங்க, அந்த பையன் நல்ல தொழுகை இபாதத்தான பையன், யாருக்கும் எந்த தொந்தரவும் அளிக்காத பையன் அப்படின்ட்டு அந்த பையனுக்கு அந்த மக்கள் நற்சான்றிதழ் கொடுத்தாங்கன்னா அதை விட சிறந்தது எதுவுமே இல்லை. என்ன தம்பி உங்களை அவர் என்ன முக்கியமானதுன்னா நல்லொழுக்கம். எந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை அமைச்சு கொள்ளணும்னா நல்லொழுக்கத்தோடு பயணிக்கக்கூடிய வாழ்க்கையை அமைத்து கொண்டாதான் வாழ்க்கையில நம்ம என்ன செய்ய முடியும், மிக உயர்ந்த நிலைக்கு நம்ம வர முடியும். ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். தேனி பக்கத்தில் ஒரு ஊரில் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர், அவருடைய இறப்பு செய்தி வருது. அப்போ நான் கேட்குறேன், என்னங்க இவர் கொஞ்சம் வயசு பையனாக இருக்கார், நல்லா அழகான பையனாக இருக்கார், திருமணம் ஆகாத பையனாக இருக்கார், இவர் என்னங்க இறந்துட்டாரு, மவுத் ஆயிட்டாருன்னு சொல்லி நான் அவர் விசாரிக்கும் போது சொல்கிறாங்க, அவர் நிறைய கெட்ட பழக்கங்களை கற்று வச்சிருக்காரு, போதை வஸ்துகளுக்கு அடிமையாக இருந்திருக்கார். குறைந்த வயதுல போதை வஸ்துக்களை அடிமையாகி தன்னுடைய உயிரை இழக்கக்கூடிய நிலையில இன்றைக்கு இளைஞர்கள் தவறான பாதைகளை தேர்ந்தெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் நம்ம ஏன் சொல்றோம்னா, வரக்கூடிய இந்த இளைய சமுதாயம் தான் இந்த இஸ்லாத்திற்கு ஒரு தூணாக விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை கொண்டுதான் இந்த இஸ்லாம் வளர்ச்சி அடையக்கூடியதா இருக்கிறது. ஆனா இளைஞர்கள் வந்து போதை வஸ்துகளை பழக்கமாகி தெருக்களில் அனாவசியமாக அடாவடித்தனமாக பள்ளிகளிலே இளைஞர்களுடைய தொழுகைக்கு வரக்கூடிய எண்ணிக்கை குறைந்து இருக்கின்றது. பள்ளியில தொழுக போறோம்னா எந்த தொழுகையில போனோம்னா வயதானவர் இருக்காங்க, சிறு குழந்தைங்க இருக்காங்க. இளைஞர்களுடைய எண்ணிக்கை ஒரு நூறு பேர் ஒரு பள்ளியில ஒரு தொழுகை நடக்குது, ஒரு அசர் தொழுகை நடக்குது அப்படின்னா குறைந்த எண்ணிக்கையிலான இளைஞர்கள் தான் இன்னைக்கு பள்ளிக்கு வர்றாங்க. ஐந்து நேர தொழுகையை கூட கடைபிடிக்க முடியாத நிலையில என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, எங்கனையாவது ஒரு இடத்துல உட்காந்து பேசுறது, எங்கனையாவது ஒரு இடத்துல அரட்டை அடிக்கிறது, சினிமா தேட்டர்ல சுத்துறது, பைக்கில் சுத்துறது, ஊர் ஊரா சுத்துறது, இதெல்லாம் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை இந்த இருபத்தைந்து வயதுக்குள்ள ஒரு வாழ்க்கையில வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கணும், இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையுடைய அடித்தளத்தை உருவாக்கி கொள்ளணும்.
பசுமரத்தாணி போல ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. மாணவர்கள் என்னண்டா, நம்மளுடைய லட்சியம், நம்ம எப்படி நம்ம வாழ்க்கையை உருவாக்கி கொள்ளணும் அப்படின்ற லட்சியத்தோடு வாழ்ந்தா தான் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். இங்கே பேசிய முதல் முறையாக பேசினார்ல, ஆங்கிலத்தில் மோட்டிவேஷனல் பீஸ் பேசினார்ல, நிறைய தோல்விகள் இறைவன் மூலியமாக வந்தாலும் நிச்சயமாக இறைவன் என்ன செய்வான், ஒரு வெற்றியை கொடுப்பான் என்ற அந்த மிக அற்புதமான வார்த்தையை அந்த தோழர் இங்கே அந்த நேரத்தில் குறிப்பிட்டிருக்காரு. அன்பார்ந்த சகோதரர்களே, தோல்வியை கண்டு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, எந்த சூழ்நிலையும் தோண்டு விடக்கூடாது. ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். புருஸ்லி தெரியுமில்ல உங்களுக்கு எல்லாருக்கும்? புருஸ்லி எதில் ஃபேமஸ்ஸு? தற்காப்பு கலை பயிற்சியில் ஃபேமஸான ஒரு நபர். முப்பத்தி ரெண்டு வயதில் இறந்து போறார். ஆனால் இன்றைக்கு கோடிக்கணக்கான பேர் வந்து என்ன செய்கிறாங்க, தற்காப்பு கலையில தங்கள் உடலை ஆரோக்கியமாக திடகாத்திரமாக இருக்கிறதுக்கு உருவாக காரணம் என்ன? இன்னைக்கு கராத்தே குங்ஃபுனா யாரை சொல்றோம்? கராத்தே குங்ஃபுனா யாருங்க சொல்றோம்? புருஸ்லியை சொல்றோம். அந்த அளவுக்கு திடகாத்திரமான கடினமான உழைப்பை உழைத்து இன்னைக்கு திரைப்படங்கள் மூலியமாக அந்த தற்பாக்கு தற்காப்பு கலையை வளர்த்து இன்னைக்கு கோடிக்கணக்கான மக்கள் பின்பற்றக்கூடிய அந்த இதை உருவாக்கி இருக்காருன்னா அதுக்கு காரணம் என்ன? அவருடைய அந்த கடினமான உழைப்பு தான். தற்காப்பு கலை கற்று கற்கக்கூடியவர் வந்து நிச்சயமா எந்த சூழ்நிலையும் தவறானதுக்கு அடிமையாக மாட்டாங்க, போதை வஸ்துகளுக்கு அடியா அடிமையாக மாட்டாங்க. அதனால எந்த ஒரு செயலை நம்ம செய்யறோம் முக்கியம் இல்லை, எந்த ஒரு செயல் நமக்கு முக்கியமானதோ, சமூகத்துக்கு முக்கியமானதோ, எந்த செயல் நம்மளை இழிவுபடுத்தக்கூடாதோ அதை நம்ம செய்யக்கூடாது, எந்த செயல் நம்மளை முன்னிறுத்துமோ அதைத்தான் நம்ம செய்யணும். இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஒரு வார்த்தையை கூறி நிறைவு செய்ய விரும்புகிறேன். ஆசிரியர் பணியே அறப்பணி. இதற்கு முன்னாடி பேச சகோதரர் அருமையாக சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய பணிகளிலேயே ஒரு மிகச்சிறந்த பணி வந்து ஆசிரியருடைய பணி. அதனால தான் ஆசிரியருடைய பணியை அறப்பணி என்று சொல்றாங்க. ஆக ஆசிரியருடைய கடமை என்ன இருக்குண்டா, நல்லொழுக்கமான ஒரு மாணவர்களை உருவாக்கக்கூடிய, சிறந்த மாணவர்களை உருவாக்கக்கூடிய ஒரு பணியைத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் செய்து வராங்க. அந்த அடிப்படையில் நமது கம்பத்தில் பல வருடங்களாக இயங்கி வரக்கூடிய இலாஹி ஓரியண்டல் அரபிக் அரபிக் உயர்நிலை பள்ளி பல ஆயிரக்கணக்கான ஒரு மாணவர்களை, சிறந்த மாணவர்களை உருவாக்கிட்டு வர்றாங்க. அந்த பள்ளியில இன்னைக்கு மாணவர்கள் கல்வியிலேயும் முன்னேறி வர்றாங்க, மாணவர்கள் தொடர்ச்சியாக விளையாட்டு போட்டியிலையும் முன்னேறி வர்றாங்க, தொடர்ச்சியாக பதக்கங்களையும் பெற்று அந்த பள்ளிக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த பள்ளியுடைய தலைமை ஆசிரியராக இங்கே வருகின்றிருக்கக்கூடிய சுல்தான் அலாவுதீன் சார் அவர்கள் அந்த பள்ளியை சிறந்த கட்டமைப்புள்ள பள்ளியாக உருவாக்கி வர்றாங்க. அதே போல நூறு சதவீத தேர்ச்சி இலக்கு என்பதை அடிப்படையாக வைத்து அந்த பள்ளியுடைய அந்த உயர்நிலை பள்ளியுடைய நிர்வாகம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதனால தான் சாரை அழைச்சி உங்களுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு நல்லொழுக்கமுள்ள மாணவர்களாக, நீங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த லட்சியத்தோடு பயணிக்கக்கூடிய மாணவர்களாக உருவாக வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த நிகழ்ச்சி இங்கே நடத்தி உங்கள் முன்னாடி எங்கள் கருத்துக்களை நாங்கள் தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த மாணவர்களே, ஆசிரியருடைய தலைமை ஆசிரியருடைய நீங்கள் பேச்சை நீங்கள் கவனமாக கேட்டு அவரை போன்று நீங்க சிறந்த சிறந்த ஒரு ஆளுமையாக வரக்கூடிய காலங்களில் உருவாக வேண்டும் என்பது எனது ஆசையாக இந்த நேரத்தில் தெரியப்படுத்தி கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த நிர்வாகத்தினருக்கும் எனது பேச்சை கேட்ட அன்பு சகோதரர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவனா, அஸ்ஸலாமு அலைக்கும்.